ஸ்ரீமதே ராமானுஜாய. உண்டோ திருப்பல்லாண்டு கொப்பதோர் கலைதான், உண்டோ பெரியாழ்வாரு கொப்பருவர், தந்தவள் நூல் செய்தருளும் ஆழ்வார்கள் தம்மில் அவர் செய்கலையில் பைதல் நெஞ்சே நீ உணர்ந்து பார். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிட சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல 6 மற்றும் 8ஆம் அதிபதிகள் எப்பொழுது கெடுபலனை கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஜோதிட தலைப்பெடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த வீடியோஸை பார்த்துக்கிட்டு வாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்புங்க. இப்ப பாருங்க, பொதுவாகவே ஒருவருக்கு இந்த 6ஆம் அதிபதியினுடைய திசையோ அல்லது புத்தியோ அல்லது 8ஆம் அதிபதியினுடைய திசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ கண்டிப்பா ஒரு பயம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் பயம் ஏற்படும் சார்? 6 அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், நோய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 அப்படிங்கிறது சார் ஆக்சிடென்ட், ஆப்ரேஷன், அதே நேரத்துல ஆயுள் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய பாவகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இயற்கையாகவே ஒருவருக்கு கண்டிப்பாக இந்த 6 8 நடக்கும்போது பயம் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்துடும். அப்ப அது உண்மையா இல்லையா, அல்லது ஜாதகர் நினைக்கக்கூடிய அந்த பயம் சம்பந்தமான சம்பவங்கள் அப்படிங்கிறது எப்பொழுது நடக்கும் அல்லது நடக்கவே நடக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல சார், ஒரு ஆறாம் அதிபதியினுடைய திசையோ அல்லது 6ஆம் அதிபதியினுடைய ஒரு புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருவருக்கு ஒரு பிரச்சனையோ பயத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் அவங்க போவாங்க. அதை தவிர்க்கணும் அப்படின்னா முதல்ல உங்க ஜாதகத்தை டிகிரியின் அடிப்படையில நீங்க கணிக்கணும் சார். டிகிரியின் அடிப்படையில கணிச்சு ஒவ்வொரு கிரகம் அப்படிங்கிறது எந்த வீட்டை இயக்குது அல்லது எந்த பாவத்தை இயக்குது, அதே நேரத்துல ஒரு லக்னம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த 6ஆம் வீடு அல்லது 6ஆம் லக்னம் அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, 8ஆம் வீடு எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இது ஒரு ஜாதக அமைப்பு. இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னமா இருக்கு. அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கும். இப்ப பாருங்க, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த லக்னம் அப்படிங்கிறது 1ஆம் வீடு, அது மேச ராசியில இருக்கு. மேச ராசியில இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, பரணி நட்சத்திரத்துல இருக்கு. அப்படியே நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா இந்த 6ஆம் வீடு அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னா சந்திரனினுடைய ஹஸ்த நட்சத்திரம் இருக்கு. அதுக்கடுத்து இந்த 8ஆம் வீடு அல்லது 8ஆம் பாவகம் அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இது சனியினுடைய அனுஷ நட்சத்திரத்துல இருக்கு.
இப்படிதான் சார் முதல்ல வந்து நம்ம பார்க்கணும். சரிங்களா? முதல்ல இந்த வீட்டு அதிபதியை பார்க்கறத விட இந்த புள்ளி, இந்த 8ஆம் புள்ளி அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, 6வது புள்ளி அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தேவையில்லாத பயம் அப்படிங்கிறது அடிப்படையாவே உங்களுக்கு வந்து போயிடும். சரி, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது இது வந்து நட்சத்திரம். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது உபநட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும் சார். இது எந்த உபநட்சத்திரத்துல இருக்கு, லக்னம் எந்த உபநட்சத்திரத்துல இருக்கு, 6ஆம் வீடு எந்த உபநட்சத்திரத்துல இருக்கு, 8ஆம் வீடு எந்த உபநட்சத்திரத்துல இருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு கிரகம் அப்படிங்கிறது எந்த பாவங்களை இயக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இது பத்தி பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்த வீடியோஸ்ல நிறைய வந்து நம்ம பேசியிருக்கோம். அதனால முக்கியமா டைரக்டா நம்ம வந்து கான்செப்டுக்கு வந்து நம்ம போயிடலாம். இப்ப பாருங்க, guru வந்து உங்களுக்கு 6ஆம் பாவத்துக்கு சப்லாடா வர்றாரு. guru வந்து உங்களுக்கு 6ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அப்ப guru நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கார். guru வந்து இங்க இருக்காரு. guru பாத்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சனி 5ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புதனினுடைய உபநட்சத்திரத்துல இருக்காரு. புதன் வந்து 9க்கு சப்லாடா வருது, 5 9. அப்ப குருவோட திசையோ அல்லது குருவோட புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்துல 6ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ருண ரோக சத்துரு ஸ்தானத்தினுடைய தாக்கம் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துல நிச்சயமாக இருக்கவே இருக்காது சார். நிச்சயமாக இந்த இடத்துல இருக்கவே இருக்காது. ஏன்? இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது பாருங்க 5 9 இயக்குது. இந்த இடத்துல ஜாதகர் அப்படிங்கிறது செரிமானம் சம்பந்தமான தொந்தரவுகள் கண்டிப்பாக வராது. இந்த இடத்துலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன? பொருளாதார பிரச்சனை ஏற்படும் ஜாதகர். பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுமே தவிர ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பா ஜாதகருக்கு வந்து ஏற்படாது. அதே நேரத்துல இந்த 8ஆம் பாவத்துக்கு ராகு பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அப்ப ராகு யாரோட ஸ்டார்ல இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சுக்கிரனோட ஸ்டார்ல இந்த இடத்துல வந்து ராகு இருக்காரு. இந்த இடத்துல ராகு இருக்காருன்னு வச்சுக்கிறேங்க. அப்ப ராகு சுக்கிரனோட ஸ்டார்ல இருக்காரு. சுக்கிரன் 3ஆம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கேதுவோட உபசாரத்துல இருக்காரு.
கேது ஏழாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றார், உபநட்சத்திர அதிபதியா வர்றார். அப்ப இந்த இடத்துல பாருங்க, ராகு இந்த எட்டாம் பாவம் இயக்கக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது 3 7 அப்படிங்கறத இயக்குது. அப்ப இந்த எட்டாம் பாவம் சம்பந்தமான விஷயத்துக்கு 3 7 அப்படிங்கிறது ஓரளவு நன்மை தான் செய்யும். இந்த 8 அப்படிங்கிறது திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அல்லது 8 அப்படிங்கிறது ஒரு ஆப்ரேஷனா இருக்கட்டும், அல்லது ஒரு ஆக்சிடென்ட் இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயத்தோட நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னாலும் ஜாதகருக்கு ஒன்றும் ஆகாது. சரிங்களா? இந்த இடத்துல இந்த 3 7 இயக்குறனால ஜாதகருக்கு ஒண்ணுமே நடக்காது. அப்ப குருவோட புத்தியிலேயோ அல்லது ராகுவோட புத்தியிலேயோ நம்ம பார்த்தோம்னா ஜாதகருக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்துல எந்த ஒரு தீமையும் ஜாதகருக்கு ஏற்படாது. அதனால சார் எனக்கு வந்து குரு ஆறாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, அது குரு புத்தி தான் போயிட்டு இருக்கு, எனக்கு ஏதாச்சும் ஆயிருமோ, தேவையே இல்லை, பயப்படணும். சார் எனக்கு ராகு புத்தி போயிட்டு இருக்கு, இல்லாட்டி ராகு திசையே எனக்கு போயிட்டு இருக்கு சார், அது ராகு எட்டாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, எனக்கு பயமா இருக்கு சார், ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிறது பயமா இருக்கு. பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஜாதகருக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்துல எதுவுமே நடக்காது. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் எப்ப சார் தீமை கொடுப்பாங்க? என்ன சார் நன்மையே சொல்லிட்டு இருக்கீங்க, அப்ப ஆறாம் அதிபதி எப்ப தீமை கொடுப்பாரு, எட்டாம் அதிபதி எப்ப வந்து தீமை கொடுப்பாரு அப்படின்னா அங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம வந்து கவனிக்கணும். இப்ப எப்படி இந்த குருவும் ராகுவும் வேற ஒரு நட்சத்திரத்துல இருக்காங்களோ அதே மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் குருவோட நட்சத்திரத்திலேயோ அல்லது ராகுவோட நட்சத்திரத்திலேயோ இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி சார். இப்ப பாருங்க, இப்ப இந்த இடத்துல சூரியன், அதாவது சூரியன் வந்து இந்த இடத்துல வந்து சூரியன் வந்து இருக்காரு. சூரியன் வந்து மிதுனத்துல வந்து இந்த ஜாதகத்துல சூரியன் வந்து இருக்காரு. அப்ப சூரியன் வந்து லக்னத்துக்கு, அதாவது சூரியன் அஞ்சாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு, அதாவது உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. சூரியன் குருவோட சாரத்துல இந்த இடத்துல இருக்கார். குரு ஆறாம் பாவத்தை காமிக்குது. அதுக்கடுத்து சூரியன் பாத்தீங்கன்னா ராகுவோட உபநட்சத்திரத்துல இருக்காரு, ராகு எட்டாம் பாவத்தை காமிக்குது. இப்ப ஜாதகருக்கு சூரியனோட புத்தி நடக்குது. சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள், இந்த ஜாதகத்துல ஜாதகருக்கு சூரியனோட புத்தி நடக்குது. அப்ப நீங்க சொல்லலாம், சார் சூரியன் வந்து எனக்கு அஞ்சாம் பாவத்துக்கு தான் புத்திநாதனா வந்திருக்காரு, அது மட்டும் இல்லாம சூரியன் பாத்தீங்கன்னா மூணாவது வீட்டுல தான் இருக்காரு, எப்படி பார்த்தாலும் சூரியனோட புத்தியில எனக்கு எதுவுமே நடக்காது சார் அப்படின்னு வந்து நீங்க வந்து சொல்ல முடியாது. ஏன்? சூரியன் பெற்ற சாரம் அப்படி. சூரியன் யாரோட சாரம் பெற்றிருக்காரு? குருவோட சாரம் பெற்றிருக்காரு. குரு ஆறாம் பாவத்துக்கு புத்திநாதன். அது மட்டும் இல்லாம உப நட்சத்திர அதிபதியா ராகு வர்றாரு, அது எட்டை காமிக்குது. இந்த இடத்துல பிரச்சனை. இங்க பாருங்க, அஞ்சாம் பாவம் 6 8 இயக்குது.
ஜோதிடத்தின் முக்கியமான விதி என்னங்க? நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உப நட்சத்திரம் சாதக பாதக அமைப்பை காட்டும். அப்ப இந்த நட்சத்திரம் காட்டிய 6ஆம் பாவத்தை இந்த உப நட்சத்திரம் காட்டிய 8ஆம் பாவம் வளர்க்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த 6ஆம் பாவம் 8ஆம் பாவத்தை வளர்க்கும், சரிங்களா? அப்ப 5 சூரியன் அப்படிங்கிறது என்ன சார்? இருதயம் சம்பந்தமான கிரகம், மூளை சம்பந்தமான. இந்த இடத்துல 5 அப்படிங்கிறது இருதயத்தை குறிக்குது, ஹார்ட் அப்படிங்கிறது. அப்ப சூரியன் வந்து ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை. அப்ப ஹார்ட்ல பாத்தீங்கன்னா இனிஷியலா ஒரு பிரச்சனையாகி அதை ஆப்ரேஷன்ல கொண்டு போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி சார். சூரிய புத்தியில இவருக்கு இனிஷியலா ஹார்ட்ல வந்து ஒரு பிரச்சனையாகி அது ஆப்ரேஷன்ல கொண்டு போய் முடியும். என்ன மாதிரி பிரச்சனை சார் நடக்கும்? அப்ப சூரியன் அப்படி இங்க பாருங்க, இது பாவ ரீதியா நம்ம பார்த்தாச்சு, ஹார்ட்ல பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தாச்சு. கிரக ரீதியா பாருங்க, கிரகம் சூரியன் வந்து ஹார்ட்டுக்கு காரகன். guru அப்படிங்கிறது சார் ரெண்டு விதமா எடுக்கலாம். கொழுப்புக்கு guru வந்து காரகன், அல்லது கேஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு guru காரகன். இந்த இடத்துல இருதயத்துல சதை வளர்ந்துருக்கும், எக்ஸ்ட்ராவா ஒரு சின்ன சதை வளர்ந்துருக்கும், அதனால அல்லது கொழுப்பு வந்து அடைச்சிருக்கும், அதனால வந்து அந்த இருதய அடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ராகு அப்படிங்கிறது அதிக செலவாகும். இந்த ராகு வந்தாலே செலவை இழுத்து விட்டுரும், நிறைய செலவை இழுத்து விட்டுரும். 8 அப்படிங்கிறது ஆப்ரேஷன். இப்ப இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? இருதயத்துல அந்த கொழுப்பு அல்லது சதை வளர்ச்சியினால ஒரு ஆப்ரேஷன் அப்படி மாதிரி ஜாதகர் கொண்டு போய், என்னன்னா சூரியன் வந்து 3ஆம் வீட்டுல இருந்தாலும், சூரியன் 5ஆம் பாவத்துக்கு புத்திநாதனாக வந்தாலும் இந்த சூரிய புத்தியில ஜாதகருக்கு ஆப்ரேஷன் நடக்கும். இது மாதிரி நிறைய கேஸ் வந்து நம்ம பிராக்டிக்கலா டெய்லி வந்து நம்ம ஜாதகம் பார்க்கையில நிறைய வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம் சார். அப்ப இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சார், ஒரு கட்ட ரீதியா நம்ம வந்து பாக்குறத விட, கட்ட ரீதியா பார்த்துட்டு சார் இப்போ எனக்கு எதுவும் நடக்காது சார் அப்படின்னு சொல்றதை விட, பாவக ரீதியா பாக்குறது டிகிரியின் அடிப்படையில ஒரு ஜாதகத்தை துல்லியமா கணிச்சு கிரகங்களினுடைய இயக்கம் என்ன, இப்ப என்ன திசை என்ன புத்தி நடக்குது, இந்த திசை புத்தியில உங்களுக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்பு ஏற்படுமா, அதுக்கு ஏதாச்சும் நம்ம வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது செய்யலாமா, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க ஜாதக ரீதி, உங்க ஜாதகம் எப்படி செயல்படுது அப்படிங்கிற புரிதல் நிச்சயமா உங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து நான் முடிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சுவாரஸ்யமாக இது மாதிரி நிறைய உதாரண ஜாதகத்தோடு ஜோதிடத்தினுடைய அடிப்படை விஷயங்கள், முக்கியமான கருத்துக்கள் நிறைய வீடியோ வந்து நம்ம பதிவிட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையை ஒரு வகுப்பா கத்துக்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, நான் கற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் Whatsapp நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.